செல்வ பிறந்த வந்து ஏழு கட்சிக்கு போயிட்டு வந்தது தானே என்ன இருக்கு என்ன இருக்கு அவர் வந்து அவர் நம்ம புதிய தமிழகம் கட்சியில் இருந்தாரு அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தாரு வேற எந்த கட்சி இல்லாமல் போனாரு போயிட்டு வந்தாரு காங்கிரஸ் கட்சி தவிரதான் வந்தாரு அவர் மேல கேஸ் இல்லையா அவர் மேலே கேஸ் இருந்துச்சு கொல கேஸ் இருந்துச்சு எத்தனையோ கேஸ் இருந்துச்சு ரிக்கார்டை புரட்டி பார்க்கட்டும் இன்னைக்கு பேசுற மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மேலே கேஸுகள் கிடையாதா எத்தனை கேஸ் இருந்துச்சு இவங்க பேச வேண்டிய அர்த்தம் என்ன எதுக்கு அப்படி பேசணும் ஒரு தலைவரை எதுக்கு குறைச்சு பேசணும் இவங்க இப்படி குறைச்சி பேசிக்கிட்டு இருந்தா அண்ணா திமுக தொண்டை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான் எதுக்கு அதுக்கு எதிர்முனைவுகள் ஏற்பட்டால் அதற்கு இவர்கள்தான் காரணமாக இருக்க முடியும் ஏன்னா அரசியல் வந்து உண்மை நிலைய சொன்னா தவறா உண்மையை எடுத்து சொன்னா தவறா இவங்க அத்தியாவசிய தவறா இரண்டரை லட்சம் மக்களை தமிழ் மக்களை கொன்று குவித்த ராஜபக்ச இடம் போய் இதே திருமாவளவன் திமுக காங்கிரஸ் எல்லாம் விருந்து சாப்பிட்டு பரிசு பொருள் வாங்கிட்டு வந்தவங்க இவங்களுக்கு பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு கச்சத்தீவே காவு கொடுத்தவங்க இவங்க கனிமொழி எல்லாரும் சேர்ந்து ரெண்டரை லட்சம் தமிழர்களை கொத்து கொத்தா கொலை செஞ்ச தமிழர்களை கொலை செய்த ராஜபக்சிட்ட போய் விருந்து சாப்பிட்டுட்டு பரிசு பொருள் வாங்கிட்டு வந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க இவங்க திமுக காரன் இவன் இவனுக்கு என்ன யோகியதை இருக்கு ஐநூத்தி லட்சம் வாக்குறுதியில கொடுத்தாங்க போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்க கூட இருக்க காங்கிரஸ்காரன் கேட்க வேண்டிய காரங்க கேட்க வேண்டியான மதிமுகக்காரன் கேட்க வேண்டியானே எவனும் எந்த கேள்வியும் கேட்கல சால்ரா அடிக்கா இதை தான் சொல்றாரு நம்ம அண்ணன் எடப்பாடியார் இதை பொறுத்துக்கிட முடியல அவர் கேட்ட கேள்விக்கு இவங்க சரியான பதில் சொல்ல முடியல எங்களை பற்றி கவலைப்படாதீர்கள் உங்களை பற்றி கவலை நாட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படுது உங்களை பற்றி எதுக்கு நாங்கள் கவலைப்படுறோம் நாட்டு மக்களுக்கு அதை செய்தோம் இதை செய்தோம்னு சொல்லிட்டு திமுக காரன் ஒன்றும் செய்யல ஸ்டாலின் ஒன்றும் செய்யலை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க உங்களை பத்தி நாங்கள் கவலைப்படுதோம் இதில் என்ன தப்பு இருக்கு உள்ள வந்து ஒரு முடியாது வாங்க வாரம் நீங்கள் வந்து மறைச்சு பாருங்களேன் பார்ப்போம் பறிச்சு பாருங்க வாங்க இங்க ஒண்ணு ஏமாளி கிடையாது இங்க ஒண்ணு சேலை கட்டிட்டு அலையல திமுக ரெண்டு கோடி தொண்டர்கள் உள்ள இயக்கம் இது இந்த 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 பேட்டி மூலமா உங்களுக்கு சொல்லிக்கிட்டுதான் இந்த வெட்டி பேச்சு வீண் பேச்சு எல்லாம் என்ன பேசுத விட்டுருங்க எதா இருந்தாலும் மேடையில பேசுங்க இந்த மாதிரி அசிங்கமா செருப்பு மாலை போடுறது இந்த மாதிரி அசிங்கமான வயதுகளை பண்றதெல்லாம் இந்த மாதிரி ஆயிரம் மடங்கு எங்களுக்கு செய்ய வரும் எங்களுக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்கு கட்டிய நாய்கள்ல்ல எட்டிய மட்டும் இருக்கு மனசில் வச்சுக்கிடுங்க அதனால தவறாக சித்தரித்து பேசினீர்களானால் உங்களுக்கு தக்க பாடம் புகட்டிக்கப்படும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தோழர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க மட்டும் தெரியப்படுத்திக்கிற அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய பொதுச்செயலாளர் எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் என்பதை நீங்கள் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் நீங்க சொல்லுகின்ற அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது இன்னொன்னு கேட்க இங்க ஜெயக்குமார் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் இறந்து ஐநூத்தி பதினஞ்சு நாள் ஆச்சு இது வரைக்கும் குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டதா காங்கிரஸ் கட்சி தோழர்களே நண்பர்களே நீங்க திமுக கேட்க வேண்டியான கொலை நடந்துச்சு ஆம்ஸ்டாங் கொலையில இப்ப ஏன் சிபிஐ வழக்கு போயிருக்கு எத்தனை பேரை சுட்டிங்க என்னெல்லாம் பண்ணீங்க அப்ப உண்மையான குற்றவாளி என்ன அர்த்தம் அதை கண்டுபிடிக்க சொல்லிதானே சிபிஐக்கு போயிருக்கு குற்றவாளி உங்ககிட்ட தான் இருக்காங்கன்னு நாங்க சொல்லுவோம் அது நடக்கும் எல்லாம் அந்த சாரி எந்த சாரி எல்லா சாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சர் ஆனவனே நீங்கள் நீதி முன் நிறுத்தப்படுவீர்கள் என்று மட்டும் சரிப்படுத்திக் கொள்கிறோம்